Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 10th புவியியல் புக்கில் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அப்படிங்கிற பாடத்தில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் முக்கிய நீர்வீழ்ச்சிகள்னு ஒரு அதோட மாவட்டங்களும் நீர்வீழ்ச்சி பேரும் டேப்லரில் கொடுத்துருப்பாங்க. இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு மார்க் கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த எக்ஸாமுக்கு குரூப் 4க்கு. ஸோ இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாங்கிறது நான் ஷார்ட்கட்டோட சொல்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தருமபுரி ஒகேனக்கல். ஓகேங்களா? இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கல் குடிச்சிட்டு பூரி சாப்பிடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஷார்ட்கட்டுக்காகத்தான் கல் குடிச்சிட்டு பூரி சாப்பிடணும். ஓகேங்களா? அடுத்தது திருநெல்வேலி கல்யாண தீர்த்தம். எல்லாத்துக்கும் வேலி, கல்யாணங்கிறதே ஒரு வேலி மாதிரி அப்படிங்கிறதே ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்யாணங்கிறது ஒரு வேலி மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது தென்காசி குற்றாலம். ஓகேங்களா? காசிக்கு போகையில் குளிச்சுட்டு தான் போகணும். குளிச்சேன்னா குற்றாலத்தில் குளிக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ காசிக்கு போகையில் குளிச்சுட்டு போகணும், குற்றாலம். அடுத்து தேனி கும்பக்கரை மற்றும் சுருளி. ஓகேங்களா? அடுத்து நாமக்கல் ஆகாய கங்கை. ஓகேங்களா? ஆகாய கங்கை, ஆகாயத்துலேருந்து கங்கை வருதுன்னா நம்புறபடியாக இருக்குது, நம்மளை ஏமாத்துகிற மாதிரி இருக்குது, நாமம் போடுற மாதிரி இருக்குது, நாமம் நாமக்கல் ஒரு ஷார்ட்கட்டுக்கு தான். ஓகேங்களா? ஆகாயத்துலேருந்து கங்கை வருமா அப்படின்டா இல்லை நம்புகிற மாதிரி இல்லை, நாமம் போடுற மாதிரி இருக்குது, அப்போ நாமக்கல் ஆகாய கங்கை. ஓகேங்களா? அப்புறம் நீலகிரி என்னென்னா கேத்ரின் பைக்காரா. ஓகேங்களா? இந்த நீலகிரியை இதை கரின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கரினா நம்ம கேட்போம்ல, கேப்ப கேப்ப, கரினா கேப்ப அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கேனா கேத்ரின், பங்கிறது பைக்காரா. ஓகேங்களா? கரி கேப்ப அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சேலம் கிள்ளியூர். விருதுநகர் ஐயனார். விருதுநகரில் தான், விருதுநகர் மாவட்டத்தில் தான் காமராஜர் பிறந்தார். ஓகேங்களா? விருதுநகரில் காமராஜர் பிறந்தார். அவரை ஐயான்னு கூப்பிடுவோம்ல, அப்போ ஐயனார், ஐயா, ஐயனார். அப்புறம் கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா வைதேகி, செங்குபதி, சிறுவாணி மற்றும் கோவை குற்றாலம். ஓகேங்களா? திருப்பூரில் திருமூர்த்தி, திரு திருன்னு வருதா, அப்போ திருப்பூரில் திருமூர்த்தி. மதுரை குட்லாடம்பட்டி. மதுரை மக்கள் எல்லாருமே குட் குட் பீப்புள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரை குட், அப்போ குட்லாடம்பட்டி. அடுத்து கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா திற்பரப்பு, காளிகேசம், உலக்கை, வட்டப்பாறை. இது எப்படி ஈஸியாக வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கன்னி பெண் ஒருத்தி வட்டப்பாறை பரப்பில் உலக்கையால் ஒருத்தனை காலி பண்ணிட்டா, அடித்தே காலி பண்ணிட்டா அப்படி ஆகும் வச்சுக்கோங்க. கன்னி ஒருத்தி வட்டப்பாறை பரப்பில், பரப்புங்கிறது திற்பரப்பு, வட்டப்பாறை வட்டப்பாறை, உலக்கையால் அடித்தே காலி பண்ணிட்டான்னா காளி கேசம். ஓகேங்களா? காலி பண்ணிட்டா. அவ்வளோதாங்க. இதை படிச்சிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ஒரு மார்க் வரும். இது எக்ஸாம் டைமத்தில் நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஆப்ஷனை பார்க்கல இந்த shortcut நல்லா யூஸாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.